மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது, ஏன் நான் ஒரு கணக்கு போடுறேன் அந்த கணக்கு எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கையில என்ன வழியில போனா நம்ம நல்லது நடக்கும், இந்த மாதிரி நிறைய யோசனைகள் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதிகபட்சம் மேஷராசி அன்பர்கள் ஃபெயிலியர் ஆகாம சக்சஸ் ஆகிறதுக்கு என்ன வழி, என் வாழ்க்கையில நான் தோக்கக்கூடாது, எங்கேயுமே தோக்கக்கூடாது, நான் வெற்றி மட்டும்தான் எனக்கு வேணும், அந்த வெற்றி கனி அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து மேஷத்துக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த மேஷத்துக்கு அந்த வெற்றி கனி கிடைக்கணும்னா என்னென்ன செய்யணும், எந்த வழியை பிடிக்கணும்? நம்ம போடுற கணக்கு ஒண்ணு, மனுஷ கணக்கு ஒண்ணு, அது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முடிவை மாத்துவோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல தெய்வம் ஒரு கணக்கு போடும் பாத்தீங்களா, அந்த கணக்கு தான் உண்மையான கணக்கு, அதை மாத்தவே முடியாதுங்க. எழுதப்பட்ட தீர்ப்பு, மீண்டும் அதை திருத்தி கூட அமைக்க முடியாது. அப்படிப்பட்ட கணக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம போடுற கணக்கு சரியா இருக்கும். இப்போ மேஷத்துக்கு அதிபதி யாரு? இப்போ முதல்ல இருந்து பார்க்கலாம். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் கிரகம் தான் இந்த ராசியின் ஆட்சிநாதனா இருக்காரு. அப்போ செவ்வாயின் அதிபதி யாருன்னா முருக பெருமான்ங்க. ரொம்ப ஈஸியா நீங்க வந்து பிளானை பிடிச்சிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னைக்குமே முருக கடவுள் எங்கேயாவது தோத்து போயிருக்காரான்னு பாருங்க. முருக கடவுள் வந்து தனக்கு மரியாதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாரு. முருக கடவுளை பத்தி நம்ம இது நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகனுக்கு என்ன குணம் இருக்கோ அதுதான் மேஷராசி அன்பர்களுக்கும் இருக்கும். எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருந்தா நான் அவங்க கூட எவ்வளவு வேணா இருப்பேன், அவங்க எனக்கு எந்த இடைஞ்சல் கொடுத்தாலும் நான் இருப்பேன், என்ன தொந்தரவு பண்ணாலும் இருப்பேன். பிடிக்கல அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா, இவங்க எனக்கு ஒத்து வரலன்னு முடிவாயிடுச்சுன்னா யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் விட்டுட்டு வெளியே வந்துருவேன். இதுதான் மேஷத்தின் நிலைப்பாடு. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தெய்வத்தின் கணக்கும் ஏறத்தாழ இதுதான். அப்போ செவ்வாய் ஆட்சிநாதனாக இருக்கக்கூடிய மேஷத்திற்கு கடவுள் ஒரு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கை எதை கொண்டு உள்ள போகலாம் அப்படின்னா, சூரியன் அங்கு உச்சம் பெற்றிருப்பாருங்க. கிரகத்திலே வந்து சூரியன் வந்து பவர்ஃபுல், ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகம். அப்போ ஒரு மனிதனுக்கு இயக்கத்தை கொடுக்கக்கூடிய, தீர்மானத்தை கொடுக்கக்கூடியதே இந்த சூரியன் தான். இப்போ ஒரு மனுஷன் வந்து உலகளவுல பெயர் வாங்கணும், புகழ் பெறணும், நல்ல முன்னேற்றத்துல இருக்கணும், நாலு பேர் கை தட்டுற அளவுல இருக்கணும் அப்படின்னா சூரியன் நமக்கு சகாயமா இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதனாலதான் மேஷத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதால நீங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தா போதும். மத்தவங்களாம் வந்து ரொம்ப ஸ்டெப் எடுக்கணும், ஆனா நீங்க சின்னதா ஒரு மூமெண்ட் நீங்க பண்ணாலே போதுங்க, அது நிறைய கைத்தட்டல்களை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். எப்பேற்பட்ட மனிதர்களையும் திரும்பி பார்க்க வைக்கும் மேஷராசிக்காரங்க பக்கம். இதுதான் வந்து இயல்பாகவே மேஷத்துக்கு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மேஷராசி அன்பர்கள் ரொம்ப போராட வேண்டாம், சூட்சமத்தை தெரிந்து கொண்டு, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க் இதை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் ஈஸியா வெற்றி பெறலாங்க.
ஸ்மார்ட் ஒர்க், அதாவது நீங்க ரொம்ப பயந்து ஒரு ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கான ஒரு சர்க்காரை உருவாக்க முடியும். அந்த திறன் மேஷத்துல இருக்கு, அதை நீங்க நம்பணும். உட்கார இடத்துல நான் சர்க்காரை உருவாக்குவேன். அரசாங்கத்தை உருவாக்குறது ஒரு பெரிய விஷயம். பத்து பேரை நம்ம எதிரில் கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த பத்து பேரை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி வெற்றி பெறணும்னா அது மேஷத்தால மட்டும்தான் முடியும். எப்பேற்பட்ட பலத்தையுமே, அதாவது ரொம்ப பலமானவர்களை கூட நம்மளால சம்பால் சமாளிக்க முடியும். இதுக்கு உங்களுக்கு சூரியன் உதவியா இருப்பாரு. இதுதான் தெய்வத்தின் கணக்குங்க. இந்த தெய்வ கணக்கை நீங்க கரெக்டா உங்ககிட்ட கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க எந்த தொழில் பண்ணாலும் எந்த வேலை பார்த்தாலும், பிசினஸா இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலையா இருக்கட்டும், நீங்க நீங்க கிங் மேக்கர் அப்படின்றத முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தான் எல்லாத்தையுமே சரி பண்றேன். ஒரு விஷயத்துல நல்லது நடக்கணும்னாலும் சரி, ஒரு கூட்டத்தை கூட்டணும்னாலும் சரி, ஒரு கூட்டத்தை பிரிக்கணும்னாலும் சரி, நான் நினைச்சா அதை செய்வேன் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்க தான் வந்து ஒரு ராஜா, அதை வந்து நீங்க நம்பணும். வேற யாரையும் நம்பக்கூடாது. மேஷராசி அன்பர்கள் மட்டும் யாரையுமே நம்பக்கூடாது, கவுத்துருவாங்க. ஏன்னா நீங்க எந்த நிலையில இருந்தாலுமே சரி, உங்களை வந்து நம்பிக்கைன்ற பேர்ல கொண்டு போய் கவுத்துருவாங்க. அதனால யாரையுமே நம்பாதீங்க. அதாவது பக்கத்துல வந்து சொல்லுவாங்க, மேஷத்துக்கு யார் பலம்னா நேர்கொண்ட பார்வைதான் பலம். எனக்கு முன்னாடி இருக்கவங்க யார் யாரு, அவங்க ஜாதகமே எனக்கு தெரியும்னு சொல்றதுதான் மேஷத்தோட பலம். ஆனா அந்த சைட்ல இருக்கவங்க பொறுத்துட்டு போக வேண்டியது மேஷத்துடைய பலம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி இருக்கவங்கள பார்த்தா இவங்க ஜாதகமே எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேனோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை என்னால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லணும். ஆனா சைட்ல இருக்கவங்கள பொறுத்துட்டு போக வேண்டிய குணம் மேஷத்துக்கு வேணும். அப்போ முதல்ல மேஷராசி அன்பர்கள் ஒரு கிங் மேக்கர்னு நினைச்சா மட்டும்தான் தெய்வத்தின் கணக்கு உங்களுக்கு புரிய வரும். அப்போ தெய்வம் உங்களுக்கு நீங்க தோக்கணும் அப்படின்றதுக்காக மேஷராசி அன்பர்களை தெய்வம் உருவாக்கலைங்க. தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. நீங்களா வேணா அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா அந்த தோல்வி உங்க பக்கத்துல உள்ளவங்களால மட்டும்தான் வரும். அதனாலதான் பக்கத்துல இருக்கவங்க யாரையுமே நம்பாதீங்க, அவங்க கிட்ட கவனமா இருங்க, தைரியமா இருங்க மேஷராசி அன்பர்களே. இன்னையில இருந்து சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. அதனால நீண்ட புகழ் நிலைத்தன்மையை உங்களால பெற முடியும். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆட்சிநாதனாக இருக்கிறதால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இது வரைக்கும் வழக்குகள்ல ஏதாவது பிரச்சனைகள்ல சிக்கி இருந்தாலுமே அந்த வழக்கு விசாரணைகள்லாம் இப்போ போடக்கூடிய இந்த தெய்வ கணக்கின்படி உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகுங்க. குடும்பத்துல சில பிரச்சனைகள், இது எப்படியாவது வெளியே தெரிஞ்சிட போகுது, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேனே, நானும் சும்மா இருந்திருக்கலாம், சும்மா இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு மாட்டிக்கிட்டா கூட அதுல இருந்தும் நீங்க விடுபடுவீங்க. இதுதான் வந்து தெய்வத்தின் கணக்கா இருக்கு. இப்போ குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், நீதிமன்ற வழக்கா இருக்கட்டும், எந்த பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் இப்போ நீங்க விடுதலை ஆகக்கூடிய நேரம். தைரியமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. தெய்வத்தின் கணக்கு, அதாவது உன்னிப்பா நீங்க மத்தவங்கள கவனிக்கணுங்க. இதுதான் இப்போ உள்ள நேரம். முருகனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமியினுடைய கந்த சஷ்டி கவசத்தை நீங்க வந்து காலையில மாலையிலயும் உங்க வீட்டுல ஒலிக்க வைங்க. ஒரு பால் நெய்வேத்தியம் நீங்க சாமிக்கு வந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. உன்னிப்பா நீங்க மத்தவங்களையும் கவனிக்கணும், அவங்களுடைய செயலையும் நீங்க கவனிக்கணும். மத்தவங்களுடைய செயல்லாம் வந்து உங்களை குழி பறிக்கிறதுக்காக தான் நடக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால அவங்க எப்பேற்பட்ட குழி தோண்டினாலுமே அதுல நீங்க சிக்கவே மாட்டீங்க. கடவுள் உங்களை காப்பாத்துவாரு. யாரு வேஷம் போடுறாங்க, யார் வேஷம் போடல, யார் உண்மை பேசுறா, யார் பொய் பேசுறான்றத நீங்க இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இதுதான். தெய்வத்தின் இன்றைய கணக்கு. இப்போ உள்ள சூழ்நிலையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கிங் மேக்கர் கிங் மேக்கரா நீங்க இருக்கணும். மத்தவங்களுடைய செயலை நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். யார் வேஷம் போடுறாங்க, யார் உண்மையை பேசுறாங்க அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முருகன் உங்கள் பக்கம்தான் இருக்கிறாருங்க. அப்படி இருக்கும் பொழுது, முருகன் துணை இருக்கும் பொழுது யாராலையும் உங்களை எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதுவும் இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழு முடிவறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. ரொம்ப நாளா உங்க மனசுலயே நீங்க வச்சுட்டு இருந்த ஒரு விஷயம், ஏங்கி ஏங்கி அந்த விஷயத்துக்காக நீங்க தவிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த விஷயம் கண்டிப்பா இந்த ஏப்ரல் முடிவுக்குள்ள உங்களுக்கு நடக்க போகுது. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க வந்து முழு மனதா முருகனை நம்பி எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே முருகனை நம்பி எடுங்க. அப்படி எடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சகலமும் பெற்று நீங்க சந்தோஷமா வாழ்வீங்க. நூறு சதவீதம் கடவுள் நம்பிக்கை வைங்க, வீண் போகாதுங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிரின்னு இருந்தா கூட அவங்களை எல்லாம் தாண்டி நீங்க ஜெயித்து வருவீங்க. அதுக்கு உங்களை நீங்க முழுமையா நம்பி ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, நிச்சயமா நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.